Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு four B H K plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த four B H K plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெறும் ஒரு ரெண்டு சென்ட் தான் இருக்குது. அதுலேயே வந்து four B H K வேணும்னு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு டைமென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைடு வெஸ்ட் சைடு வந்து முப்பது அடி இருக்குது, இந்த நார்த் சைடு வந்து ஒரு முப்பது அடி இருக்குது. ஸோ முப்பதுக்கு முப்பது அப்படிங்கிற சைடில், அதாவது தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ சவுத் சைடில் மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால்லேயே வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்ங்கனால ஹால்லேருந்தே வந்து ஒரு ஸ்டேர்கேஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி நம்ம ஒரு டா டாக் லெக் ஸ்டேர் கேஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஹாலில் எல்லா ரூம் சக்ஸஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இந்த இடத்துல கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டைனிங் தனியாக, இது தனியாக தரல. ஸோ கிச்சன் வந்து ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் இருக்குது. இங்கே டோர்லேருந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு பெட்ரூம். அடுத்தது அதுக்கு நேர் நேர் ஆப்போசிட்டில் ஒரு டோர் கொடுத்து இங்கே வந்து இன்னொரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்தது வந்து இந்த கார்னர்லேயும் வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இங்கேயும் வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு அவுட் சைடு டோர் ஒன்று எக்ஸ் எக்ஸஸாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த சைடு ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு செகண்டரி பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கும் வந்து வெளியில் போகிற மாதிரி வந்து ஒரு டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கும் வந்து ஒரு டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட்ஸ் இந்த சைடெலாம் வந்து டோர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து டோர் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எதுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல, எல்லாத்துக்குமே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு டோர் வச்சு இங்கேயும் வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட் வந்து ரெண்டு டாய்லெட் இருந்தாலும் காமன் டாய்லெட்டே போதுன்றாங்க. ஸோ அதனால் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு இடத்துலையுமே வந்து ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எங்கேயுமே வந்து வெளியில் வந்து விண்டோஸ் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணல. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ஓடிஎஸ் இருக்க மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். பெட்ரூமுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து சவுத் சைடில் விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். வெஸ்ட் சைடில் எந்த இடத்துலையுமே விண்டோ இருக்காது. அதே மாதிரி நார்த் சைடில் எந்த இடத்துலையுமே வந்து விண்டோ இல்லாமல் கொடுத்துருக்கோம். அதுக்கு பதிலாக தான் வந்து ஓடிஎஸ் பிளான் பண்ணி இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல ஒரு விண்டோவும் இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இந்த இடத்துல வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ, இந்த சைடு ஒரு விண்டோ, இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து ஆறு அடிக்கு ஆறு அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சின்ன ஹால் தான். அதே மாதிரி கிச்சன் வந்து சின்னது தான். ஸோ இது வந்து ஏழு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் பத்து அடி ஒம்பது இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ சேம் இந்த பெட்ரூமும் வந்து பத்து அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமும் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த டாய்லெட் வந்து நாலு அடி எட்டு இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் four B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.